தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம், big topic with Karthik Mayakumar. இந்த ramanathan archchuna இருக்கார்ல, அவர் பார்லிமெண்ட்ல எந்த அளவுக்கு ஃபயரியா பேசினார்னு இதுக்கு முன்னாடி நம்ம வீடியோல பார்த்துருந்தோம். ஆனால் ஒரு செய்தினா ரெண்டு பக்கமும் அணுகணும்னு சொல்லுவாங்கல்ல, அப்போ கிடைச்ச அப்டேட் வச்சு அது கொடுத்துட்டோம். ஆனால் இப்போ அதே பார்லிமெண்ட்ல அர்ஜுனா வச்சுக்கிட்டு ஒருத்தர் சில விஷயங்கள் பேசியிருக்காரு பாருங்க. அவருக்கும் அர்ஜுனாவுக்கும் முட்டிக்கிச்சு பாருங்க. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
தமிழ் தான் எனக்கு கேட்பேன். நான் தமிழன், நெஞ்சில் அடிச்சு சொல்றேன், நான் தமிழன். எனக்கு இனவாதம் இல்லை. நான் சிங்கள மக்களை காதலிக்கிறேன். ஆனா நான் தமிழன். எனக்கு பதிலே சொல்ல முடியுங்க.
யாரை திருமணம் செய்திருக்கிறேன் என்று கூட கூற முடியாதவர்கள் தான் தமிழர்களின் கலாச்சாரத்தை மேலே உயர்த்த போறார்களா? இவ்வாறு உசுப்பேற்றி உசுப்பேற்றிய தமிழர்களை கொலை செய்த வரலாறு தான் இருக்கிறது.
mp ilankumaran அவர்கள் இவர் எப்பவும் போல எழுந்தாப்புல பேச ஆரம்பிச்சாப்புல. அப்புறம் சடனா மற்ற விஷயங்கள் தாண்டி archchuna அவர்கள் இருக்கார்ல, அவரை பெயரை குறிப்பிடாமையே பயங்கரமா விமர்சிக்க ஆரம்பிச்சிட்டாரு. பார்லிமெண்ட்டுக்குள்ள நடக்குது இந்த விஷயம். என்னென்ன சொன்னார் தெரியுமா? ஆக்சுவலாக அவர் சொல்ல சொல்ல archchuna பொறுமையா அமர்ந்து கேட்டுக்கிட்டே இருந்தாரு கோபத்தோடு. ilankumaran என்னென்ன சொன்னார்னா, கேமராக்கு முன்னாடி தான் இப்படி வீரவசனமா பேசுறாங்க, ஆனா கேமராவுக்கு பின்னால இந்த தமிழர்களை அழிச்ச கும்பல் இருக்குல்ல, அதோட கூட்டு சேர்ந்துக்கிறாங்க அப்படின்ட்டாருங்க. ஏன்னா நிறைய பேரும் archchuna சார்ந்து ரெண்டு நிலைப்பாடு எடுத்திருக்காங்க ஸ்ரீலங்காலேயே. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா, ஏன்பா தமிழர்களுக்காக இந்த அளவுக்கு ஆவேசமா பேசுறது ஒருத்தர் தான் இவர் சப்போர்ட் பண்ணும் அப்படின்றாங்க. ஆனா இன்னொரு பக்கம் தமிழர்களை இனப்படுகொலை செஞ்ச அந்த குடும்பம் இருக்குல்ல, அவங்க சார்ந்த நபர்கள் இருக்காங்களே, அவங்க கூட கூட்டுல இருக்காரு இவரு, இவரோட திருமணம் சார்ந்து அப்படின்னு அப்படிலாம் ஆரம்பிச்சிட்டாங்க. இவ்வளவு பற்று இருக்கவர் எங்க அங்கெல்லாம் போய் திருமணம் பண்ணலாமான்னு அப்படிலாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாருங்க. இத பப்ளிக் பேசுறது வேற, ஆனா பார்லிமெண்ட்டுக்குள்ள பேசலாமா? பேசியிருக்காரு இவரு. மக்களுக்காக பேசாம பீத்துறாரு, அந்த பீத்தாண்டின்னு இது போல வார்த்தைகள்லாம் பயன்படுத்தியிருக்காரு. பார்லிமெண்ட்ல யூஸ் பண்ற வார்த்தைகள். தமிழை கூட ஒழுங்கா எழுத தெரியாத நீங்கெல்லாம் ஒரு தமிழரான்னு கேட்கிறாருங்க. இவங்கெல்லாம் தமிழர்களை மேல உயர்த்த போறாங்களாமா, இது எங்க போய் சொல்றதுன்னு சொல்றாரு. தமிழர்களை உசுப்பேற்றும்படி அவர் பேசிக்கிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காரு. இது வேணா ஒத்துக்கலாம். ஏன்னா அவரோட ஸ்பீச் கேட்கும் போது அதுல வழி தெரிஞ்சது அர்ஜுனாவோட ஸ்பீச்ல. அது கூடவே பார்த்தீங்கன்னா ஏதோ அடுத்த ஒரு பெரிய அனர்த்தத்துக்கு இவர் அழைப்பு விடுக்கிறாரோ அப்படின்ற கண்ணோட்டமே எழுந்துச்சு. அதை தான் அவர் இங்க சொல்லியிருக்காரு. இப்படிதான் உசுப்பேத்தி உசுப்பேத்தி தமிழர்களை கொன்னு குவிச்ச வரலாறு இருக்குல்ல, அதை நம்ம மறக்கக்கூடாது. அந்த வரலாறு இங்க இருக்குன்ற விஷயத்தையும் இவர் கிளாரிஃபை பண்ணி சொல்லியிருக்காப்புல. இவர் பேசுறதை கேட்டுருங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு முக்கியமான காட்சிகளை காண்பிக்கிறேன்.
இங்கே இருப்பவர்கள் ஒரு சிலர் பலர் கூறுகிறார்கள், எங்களது பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை ரிசைன் பண்ணிவிட்டு போகும்படி.
உங்களுக்கு தெரியும், இங்கே பார்லமெண்டத்தில் இருந்தவர் கூட கோட் சூட்டை அணிந்து கொண்டு யாழ்ப்பாணத்தில் வேட்டியுடன் வலம் வருபவர். இன்று பார்லமெண்டத்துக்கு கூட வர துப்பில்லாதவர்கள், தமிழரசு கட்சி என்ற ஒரு கட்சியை அழிப்பதற்கான மூல காரணமாக இருந்தவர்கள் வெளியிலிருந்து கூறுகிறார்கள், இங்கே இருக்கிற அமைச்சர்கள் அதே நேரம் பார்லமெண்ட் வெளியேற வேண்டும் என்று. அவரிடம் நான் ஒன்றை கூறுகிறேன், அவருக்கு முதுகெலும்பிருக்குமாக இருந்தால் யாழ்ப்பாணத்தில் சென்று உங்களது பிள்ளைகள் எங்கே இருக்கிறார்கள், உங்களது பிள்ளைகள் யாரை திருமணம் செய்திருக்கிறார்கள் என்று கூட துணித்தலாக கூற முடியாதவர் தான் அங்கே இருப்பவர், வெளியில் இருப்பவர். அதே நேரம் நான் ஒன்றை கூறுகின்றேன், இங்கே கமராக்கு முன்னால் வீரவசனம் பேசுகின்றவர், கமராக்கு முன்னால் கண்டால் வீரவசனம் பேசுவார். ஆனால் இங்கே தமிழர்களை கொன்று அழித்தவர்களுடன் கமராக்கு பின்னால் நின்று கூட்டாக கைகோத்து கொண்டு நிற்பவர்கள் தான் இங்கே இருப்பவர்கள். அதை நான் ஒன்று கூறுகிறேன், எங்களை பார்த்து கூறுகிறார் அவர், எங்களை பதவி விலக வேண்டும் என்று.
දෙන්නම් වෙලාවක්. කතාවෙන් පස්සේ දෙන්නම්.
அவருக்கு கூட அட்மினிஸ்ட்ரேஷன் இல்லை, பரீட்சையில் எழுத தெரியாமல் பாஸ் பண்ணாதவர் தான் இங்கே வந்து பல வெட்டி வீத்துக்களை பார்லமெண்ட் கமராவுக்கு மட்டும்தான் வெட்டி வீத்துக்களை வீத்துக்கிறாரே ஒழிய மக்களுக்கான இல்லை.
කතාව ඉවරනකන් ඉන්න.
நாங்கள் மக்களுக்கான அபிவிருத்தியை செய்து கொண்டு வருகிறோம். இந்த கதையால் யாழ் மாவட்டம் முன்னேறாது என்று நான் கூறிக்கொள்கிறேன்.
කතාව ඉවරනකන් ඉන්න ගරු මන්ත්‍රීතුමා. ඔබතුමාට තව විනාඩි 2ක් කාලයක් තිබෙන්නේ.
இவர் இதற்கு முதல்
තව විනාඩි 2ක් කාලයක් තිබෙන්නේ.
அதற்கு முதல்ல இவருக்கு ஒன்றை கூற விரும்புகின்றேன். இவர் தமிழரின் கலாச்சாரமானது ஒருத்தனுக்கு ஒருத்தி, அதை கூட நிறுவ தெரியாதவர். அவருக்கு யாரென்று தெரியாது, பக்கத்து வீட்டோ அயல் வீடோ ஒன்று அவருக்கு கூட தெரியாது. அப்படிப்பட்டவர் தான் இன்று பல விவாதங்களை முன்னெடுக்கின்றார். அவருக்கு ஒன்றை கூறுகிறேன், தமிழரின் கலாச்சாரமானது ஒருத்தனுக்கு ஒருத்தி, உங்களுக்கு யாரென்று கூட தெரியாது. அன்று வந்து இங்கே கூறுகிறார், நான் அங்கே மலையக மக்கள் இங்கே இங்கே இன்று யாருடன் இருக்கின்றார் என்று கூட தெரியாதவர் தான் இன்று அவர் உழம்புகிறார். இந்த இனவாதத்தின் வலை ஏற்பட்ட போது இங்கே இருக்கும் தமிழ் கட்சிகளும் சிங்கள கட்சிகளும் சந்தோஷமாக இருந்ததை நான் அவதானித்திருந்தேன். ஏனென்றால் அவர்களுக்கு அந்த இனவாதத்தில் தான் தூங்கி பழக்கம், இனவாதத்தின் ஊடாகத்தான் வாக்குகளை பெற்று பழக்கம். நாங்கள் இன ஐக்கியத்தை ஏற்படுத்தி நல்லதொரு சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்று எங்களது பயணத்தை மேற்கொண்டிருக்கும் போது இவ்வாறான செயற்பாடுகளை செய்து திரும்பவும் நாட்டு மக்களை அழிக்காதீர்கள் என்று கூறுகிறேன். ஏனென்றால் உங்களது பிள்ளைகள் பாதிக்கப்பட மாட்டார் இனவாதத்தில். ஏனென்றால் உங்களது பிள்ளைகள் எல்லாம் தென்பகுதியில் ஆங்கில ஸ்கூலில் படிக்கிறார். அவர் ஒழுங்காக அவரது பிள்ளையை கூட தமிழில் கற்பிக்க தெரியாதவர் தான் இங்கே இருந்து கூறுகிறார். முகப்புத்தகத்தில் ஒழுங்காக தமிழில் கூட வசனத்தை எழுத தெரியாமல் நாங்கள் சிங்களத்தில் கதைக்கும் போது ஒரு சில மம நம என்று விட்டோம், அதை பெருசாக தூக்கி கதைப்பதுதான் இவருடைய பழக்கம். நாங்கள் அவரிடம் ஒன்றை கூறுகிறோம், தமிழில் கூட உங்களது முகப்புத்தகத்தில் ஒழுங்காக எழுத தெரியாதவர்கள் நீங்கள் தமிழர்களா என்று நாங்கள் கேட்க விரும்புகிறோம். ஒருவேளை சிங்களவர்களா மாறிவிட்டார்கள் இல்லை, மாறினாலும் பிரச்சனை இல்லை, மாறத்தான் வேணும். ஏனென்றால் கொழும்பில் தான் இருக்கிறார். அவர் திருமணம் செய்ததை அப்படி யாரை திருமணம் செய்திருக்கிறேன் என்று கூட கூற முடியாதவர்கள் தான் தமிழர்களின் கலாச்சாரத்தை மேலே உயர்த்த போகிறார்களா கேட்கிறேன் அவரிடமே. ஆனால் இன்று அவர் பெரிய பீத்தாண்டிகள் மாறி இந்த கேமராவுக்கு முன்னால் தமிழ் வசனம் கதைக்கிறார், தமிழரை உசுப்பேற்றுவதன் விதமாக செயற்படுகிறார்.
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබගේ කාලය අවසන්. ගරු මන්ත්‍රීතුමා අවසන් කරන්න.
இவ்வாறு உசுப்பேற்றி உசுப்பேற்றிய தமிழர்களை கொலை செய்த வரலாறு தான் இருக்கிறது. அவர்கள் ஒருமித்து தமிழ், சிங்கள, முஸ்லீம் அனைவரும் ஒருமித்த நாட்டை கட்டியெழுப்புகின்றோரும் அதுக்கு ஆதரவை தாருங்கள் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
අවසන් කරන්න.
இப்போ வரைக்கும் நான் சொன்னது ilankumaran பேசுனது, அதெல்லாம் கேட்டு பல பேருக்கும் என்ன ப்ரோ அர்ச்சுனா இப்படிலாம் பேசுறாரு அப்படின்னு கோவப்பட்டிருக்கலாம். சில பேருக்கு சந்தேகமாக வந்திருக்கலாம். ஓ, அர்ஜுனாவோட பேக்ரவுண்ட் சார்ந்து நம்ம விசாரிச்சோன்னா இது போல இன்ஃபர்மேஷன்லாம் வருமானு இங்க இருக்க பல பேருமே கொஞ்சம் புரிதல் அடைஞ்சிருக்கலாம். அப்போ அங்கே பார்லிமெண்ட்டுக்கு அவைக்குள்ள உட்காந்துட்டு இருந்தாலும் அர்ச்சுனா அவர் மனநிலை யோசிச்சு பாருங்க, பயங்கரமா ட்ரிகர் ஆயிட்டாருங்க ஒரு கட்டத்தில். சடனாக எழுந்து இளங்குமரனை பார்த்து பயங்கரமா ஆவேசமா பேச ஆரம்பிச்சிட்டாப்ல. நெஞ்சில் அடிச்சு சொல்றேன், நான் ஒரு தமிழன், எனக்கு இனவாதம் கிடையாது, நான் சிங்களவர்களை காதலிக்கிறேன்னு சொல்லியிருந்தாரு. ஆனா நான் ஒரு தமிழன்ற விஷயத்த மட்டும் திரும்ப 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 பதிவு பண்ணாப்ல. பதில சொல்லுங்கன்னு அவர் சில கேள்விகளை கேட்க ஆரம்பிச்சிருந்தாரு. அந்த ஆவேச நொடிகள் உங்களுக்காக.
මොකද්ද අර්ජුනා මන්ත්‍රීතුමා පොයින්ට් එක?
இந்த பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் நான் தமிழ்ல சொல்ல விரும்புகிறேன். என்னுடைய தாய்மொழி தமிழ். ஆகவே நான் தமிழ்ல சொல்ல விரும்புகிறேன். 91 H, wait. No member shall make any imputation of improper motive against another member. அது ஒன்று, ஒரு பாயிண்ட். ரெண்டாவது இ இ இ வாசிங்கோ. Every member must confine his observation to the subject under discussion. எனக்கு இப்ப சொல்லுங்கோ தம்பி ilankumaran, இந்த சப்ஜெக்ட் தொடர்பாக எத்தனை நிமிஷம் காய்ச்சினவர் நீங்கள் எப்ப நிப்பாட்டினீங்கள்? நீங்கள் காதில் டிரான்ஸ்லேஷன் போட்டுக்கொண்டு கேட்டுக்கொண்டு தானே இருந்த நீங்கள். சப்ஜெக்ட் சம்பந்தமா இன்றைக்கு மின்சார இது சம்பந்தமா சப்ஜெக்ட் போய்கொண்டு இருக்கு. நீங்க இன்றைக்கு அதை கேட்டீங்களா நிப்பாட்டினீங்களா? நேற்று என்ன நிப்பாட்டினீங்க? 4 நிமிஷம். நேற்று 4 நிமிஷம் நீங்க என்ன நிப்பாட்டினீங்க. ஆனா இன்றைக்கு இவரை நிப்பாட்டல. இது இந்த மூலாசனத்துக்கு வந்து அவமரியாதை. முதல்ல தயவு செய்து இருக்க வேண்டாம். தயவு செய்து அங்கால போய் இருங்க. உங்களுக்கு வெக்கம் வெக்கம் மானம் ரோசம் இருந்தா தயவு செய்து அந்த கதிரையில இருக்க வேண்டாம். நேற்று இதே மாதிரி தான் நான் சம்பந்தம் இல்லாம கதைக்கிறேன்னு சொல்லி 4 நிமிஷத்துல 2 நிமிஷம் குழப்பி நீங்கள். உங்களோட கட்சிக்கு ஒரு நியாயம், என்னுடைய கட்சிக்கு ஒரு நியாயமா? பதிலே சொல்லுங்க தயவு செய்து. நான் தமிழ்ல தான் கதைப்பேன். நான் தமிழர், நெஞ்சில் அடிச்சு சொல்றேன், நான் தமிழர். எனக்கு இனவாதம் இல்லை. நான் சிங்கள மக்களை காதலிக்கிறேன். ஆனா நான் தமிழர். எனக்கு பதிலே சொல்லுங்க. நீங்க
ඔබතුමා
பதிலே சொல்லுங்க. நீங்க பதிலே சொல்லுங்க.
ඉස්සෙල්ලා ඔව්.
ஓ, பதிலே சொல்லுங்க நீங்க. මට අයියා මට සිංහලෙන් කතා කරන්න ඕනේ නෑ. මේක මට දෙමළෙන් කතා කරන්න ඕනේ. මට අයිතිය තියෙනවා දෙමළෙන් කතා කරන්න. මට සිංහල පුළුවන්. මම ආදර කරන්නේ වැඩිපුර සිංහල මිනිස්සුව. හැබැයි මට මේක දෙමළෙන් උත්තර දෙන්න ඕනේ ඔබලා. කොහොමද මෙයා මෙතුමා අදාළ සබ්ජෙක්ට් එක නැතුව කතා කරන්නේ?
මන්ත්‍රීතුමා පොයින්ට් එක මොකද්ද?
කොහොමද ඔයගොල්ලෝ දුන්නේ?
පොයින්ට් එක?
මට
இந்த அளவுக்கு ஆவேசப்பட்ட அர்ஜுனா இருக்கார்ல, இதுக்கப்புறமா கொஞ்சம் சாந்தமானாரு. அதுக்கப்புறம் ஊழல் குற்றச்சாட்டு ஒன்று சுமத்த ஆரம்பிச்சிட்டாருங்க. எதுக்காக, எந்த விஷயம் சார்ந்து சொல்லியிருக்காரு, அதுல போர் வடுக்கள் இருக்குல்ல, அதை சார்ந்த சில விஷயம் மென்ஷன் பண்ணியிருந்தாப்புல. இதெல்லாம் போய் கேளுங்க.
வணக்கம். இன்றைய மாதம் வந்து மார்கழி மாதம், உங்களுக்கு நன்றாகவே தெரியும். ஆகவே ஒரு சில வழிகளை தமிழில் சொல்லுவோம் என்று ஆசைப்படுறேன். என்னென்றால் இந்த அரசாங்கம், தேசிய அரசாங்கம் வந்து வருகின்ற போது நாங்கள் ஆசைப்பட்டு நாங்கள் குறைந்தது எங்களுடைய இந்த மாதத்திலே இந்த அரசியல் கைதிகளையாகவது விடுவிப்பார்கள் என்று இந்த ஆனந்த சுதாகரன் அண்ணாவினுடைய மாமியார் இன்றைய தினம் மரணமாயிருக்கிறார். ஒரு குழந்தை பராமரிப்பதற்கு யாரும் இல்லாமல் தவிக்கிறது. ஆகவே இதுகரம் கூப்பி உங்களுடைய மனசுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், முடிந்தால் இந்த அரசியல் கைதிகளை விடுவிங்கள். அதை சொல்லிக்கொண்டு நேரடியாக வருவோம். எங்களுடைய இந்த இன்றைய சபையிலே மின்சார சபை தொடர்பான இந்த இதிலே நடக்கிறது. மறுபடியும் சொல்லுகிறேன், இது ஆறாவது, இது 1 2 3வது இல்லை, ஆறாவது டாக்குமெண்ட் இந்த பாராளுமன்றத்துக்கு நான் சமர்ப்பிக்கிறது. ஒரு மாபெரும் ஊழல், ஒரு போரால பாதிக்கப்பட்ட 40 வருடம் அழிந்த இனம் மறுபடியும் 16 வருடமாக சில கட்சிகள் எங்களுடைய இனத்தை செத்தவனுடைய உடம்புல இருக்கிற எலும்பையும் தோண்டி அந்த எலும்புல இருக்கிற குருதி மச்சையும் தோண்டி கொண்டிருக்கிறார்கள். மிகப்பெரிய வலியோட இந்த ஆவணத்தை நான் இதுக்கு சமர்ப்பிக்க விரும்புகிறேன். என்றால் பூநகரி என்றது உங்களுக்கு தெரியும், பூநகர் அடிபாடு, பூநகரி தளம் என்று ஒரு போராலேயே அழிந்த இடத்துல ஒரு சோழ பவர் எனர்ஜி என்ற ரணில் விக்ரமசிங்கனுடைய அரசாங்கத்தில் 2024ஆம் ஆண்டு கொண்டு வந்திருக்கிறார்கள். அந்த இந்தியாவினுடைய மற்றது இலங்கையைச் சேர்ந்த அந்த சோழ பவர் எனர்ஜிக்கு சம்பந்தமாக இருக்கிற அந்த டிரெக்டர் வந்து சன் பவர் என்று சொல்லப்படுகின்ற ஒரு company, Mister S M Jayantha Samarakoon chair, Mister C Jayaranjan director, Mister S Selvaraja director. இது வந்து 18ஆம் தேதி செப்டம்பர் மாதம் 2024ஆம் ஆண்டு இந்த ஒப்பந்தம் செய்யப்பட்டு அது காலாவதியாகி போய் அதற்கு பிறகு போன பிறகு எங்களுடைய வடக்கு மாகாணத்தினுடைய ஜமீன்தார், வடக்கு மாகாணத்தில் கிளிநொச்சி வந்து ஆக குறைந்த வருமானம் வருகின்ற ஒரு மாவட்டம். அந்த மாவட்டத்தில் இருக்கிற மக்கள் வந்து வாழ்வதற்கு ஆதாரம் இல்லாமல் அவர்கள் மிகவும் வறுமையில் வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த மாவட்டத்தில் இந்த ஜமீன்தார் வெக்கமாக இருக்கிறது. இந்த பார் 11 பார் பெர்மிட் வேண்டின இந்த பார் அவர்கள் போய் மறுபடியும் இந்தியாவுக்கு போய் இந்த அக்ரிமெண்ட்டை செய்திருக்கிறார். எனக்கு மிக வெக்கமாக இருக்கிறது. ஏனென்றால் முழு கல்லறிஞர் முன்னால் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். முட்டையை விழுங்கினாங்களோ இல்லாட்டி மாறி சொன்னால் அது பிறகு பாராளுமன்றத்திலிருந்து நீக்கி போடுவீங்கள், அதால் அதை நான் சொல்லாமல் அதை விழுங்கினாங்களோ என்னமோ தெரியாது, முடசி கொண்டே இருக்கிறாங்க. இதுதான் அந்த டாக்குமெண்ட். இந்த அக்ரிமெண்ட்டை வேறு என்ன செய்திருக்கார், திட்டமிட்டு செய்திருக்கிறார் என்றால் இது மறுபடியும் இந்த சன்பவர் என்ற கம்பெனி வந்து EPF ETF பே பண்ணாம உச்ச நீதிமன்றத்தில் வழக்குகள் தாக்கப்பட்டு வருடத்துக்கு 5 மில்லியன் பே பண்ண சொல்லி இந்த சன்பவர் நீதிமன்றத்துக்கு வழக்குகள் தீர்ந்திருக்கிறது. உடனடியாக அதே 3 பேரும் போய் திருப்பி யுனைடெட் சோலார் எனர்ஜி என்று வேறொரு கம்பெனியை ஆரம்பித்திருக்கிறார்கள். வேறொரு கம்பெனியில அதே 3 பேரும் வேறொரு கம்பெனியை ஆரம்பித்து இந்த யுனைடெட் சோலார் எனர்ஜிக்கு அதே ஒப்பந்தத்தை கொடுத்திருக்கிறார்கள். அந்த முல்லைத்தீவு கிளிநொச்சி பூநகரியில் வாழுகிற மக்கள் ஒரு கரண்ட் எடுக்கிறேன் என்று சொன்னால் மாபெரும் கஷ்டம். யாராவது புலம்பெயர் நாட்டிலிருந்து வார ஒருவர் ஒரு வீட்டில் போய் சோலார் எனர்ஜியை எடுக்கிறேன்டா மாபெரும் கஷ்டம். 1200 ஏக்கர் காணியை மொத்தமாக 70 மில்லியன் ரூபாய் கையூட்டல் வேண்டிக் கொண்டு இந்த ஜமீன்தார் அவருடைய பேருக்கு 40 மில்லியன், அவருடைய மகனுடைய பேருக்கு 30 மில்லியன். அவருடைய மகன் யாருன்னு பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்து ஜெஃப்னா இந்து காலேஜில் சாரங்கன் என்று சொல்லப்படுகின்ற ஒரு விளையாட்டு வீரர். இவருடைய அக்கௌண்ட்டுக்கு இந்த 30 மில்லியனும் இவருக்கு வந்து 40 மில்லியனும் அண்மைய தினத்தில் கிளிநொச்சியிலிருந்து இந்தியாவிலிருந்து வழங்கப்பட்டிருக்கிறது. அதுக்குரிய ஆதாரங்கள், அந்த செய்யப்பட்ட ஒப்பந்தங்கள் இந்த இதோ நான் வழங்குகிறேன். இதில் வெட்கப்படுறேன் நான் என்னண்டா, அந்த கிளிநொச்சி சனம் பாவம். நானும் கிளிநொச்சியில் இருந்தேன். நான் உருத்திரபுரமா, உடையார்கட்டா, முள்ளிவாய்க்காலா, அக்கராயனா, சகல இடத்துலையும் வெறுங்காலோட நான் பாடசாலை போனேன். எனக்கு வெக்கமா இருக்கு, கவலையா இருக்கு. எந்த கட்சியில நம்பி 8 பாராளுமன்ற உறுப்பினர்கள் தான் பின்னால் இருக்கிறோம். அவேட்டியே போய் கேட்டேன், அண்ணே மனச்சாட்சி இருந்தா சொல்லுங்க, நான் இந்த டாக்குமெண்ட்டை பார்லிமெண்ட்டுக்கு அடிக்காம விடுறேன்டா. எனக்கு சொன்ன பதில், தம்பி நீ அடி, அது உண்மையாக இருந்தால், அந்த ஊழல் உண்மையாக இருந்தால் ராசா நீ அடி, ஒரு பிரச்சனையும் இல்லை, அதை அரசாங்கம் தேடி கண்டுபிடிக்கட்டும். ஆனால் நீங்கள் எல்லாரும் இந்த மக்கள் உட்பட எல்லாரும் இந்த ஊழல் பிடிபடும் என்று நீங்க நினைச்சால், தம்பி உங்களுக்கு நான் இதை சொல்றேன், நாங்கள் யாருக்கும் சப்போர்ட் இல்லை. ஊழல் யாரென்றாலும் நாங்கள் அதுக்கு அடிப்போம். முட்டையை திங்க தின்றவர் கத்த தேவையில்லை. என்னென்றால் இதை இந்த டாக்குமெண்ட்டை நான் இதை போடுறேன். ஆனால் உங்களுடைய அரசாங்கம் ராசா ஒரு நாளுமே இந்த சம்பந்தப்பட்ட புட்டு விற்கிற வரைக்கும், வாழைப்பழம் விற்கிற வரைக்கும், கத்திரிக்காய் விற்கிற வரைக்கும் அரசாங்கம் வந்து ஒரு நாளுமே என்ன செய்ய வேண்டாம், சட்ட நடவடிக்கை எடுக்காது. நீங்கள் வேணுமெண்டா இருந்து பாருங்க, உங்களுடைய அரசாங்கம் ராசா, ஆனால் எடுக்காது. ஏனென்றா அண்மையில தினத்துல போய் அந்த கட்சி போய் காய்ச்சி போட்டு வந்திருக்குது ஜனாதிபதியோட. ஆகவே இப்ப வந்து இவர் என்ன சொல்றாருன்னா, ஜனாதிபதி மாதிரி ஒரு நல்லவர் உலகத்திலேயே இல்லைன்னு இப்ப சொல்ல ஆரம்பிச்சிருக்காரு இந்த பார்க்காரர். ஆகவே இந்த ஆதாரங்களை சமர்ப்பித்தா பிறகு இந்த நீதிமன்றத்தில் இந்த இடத்துல வந்து ஒரு நியாயமான இந்த உச்ச நீதிமன்றத்தில் நடக்கலை என்றால் இதுக்கு நான் ஒன்றும் செய்யலாது. ஆகவே அடுத்தது நான் பார்க்கணும். இந்த முஸ்லீம் சமூகம் சம்பந்தமாக 2 வசனம் கதைக்கிறேன். இந்த ஆதம்பாவா என்ற அமைச்சர் போய் சொல்லியிருக்கிறார், இங்க இருந்தாலும் எலுமெண்டா எலும்பின முதுகு எலும்பி இருந்தா பய சொல்லுங்க, இந்த ரோட்டு அரசாங்கம் தான் போடுவோம், இல்லாட்டி போட மாட்டேன். அது வந்து அரசாங்கம் என்ற சனத்தின் காசு, சனத்தின் காசு எடுத்து சனத்துக்கே அடிச்சு போட்டு இப்போ நீங்க என்னன்னு சொல்ல ரோட்டு போட மாட்டேன்னு சொல்லி வீடியோ வழியே வந்திருக்கிறது. அதை விட இந்த புத்தளம் வைத்தியசாலை தொடர்பாக ஒரு வசனம் மட்டும் சொல்றேன். அந்த வைத்தியசாலையை தரம் உயர்த்துறதுக்கு டிஸ்ட்ரிக்ட் ஜெனரல் ஹாஸ்பிட்டலும் இல்லை, ஒரு டீச்சிங் ஹாஸ்பிட்டலாக உயர்த்தணும் பண்றான் என்னுடைய ஆசை. ஆனால் முட்டாள்தனமான பொய்யான உறுதியை வாக்குறுதியில் வழங்க வேண்டாம். 27/2 கேள்வி போட்டிருக்கேன் சுகாதார அமைச்சர்கிட்ட, அவர் பதில் சொல்லியிருக்க, அதை நீங்க பார்க்கலாம். சரி, அது பிறகு இப்போ ஒரு செம்மறி ஒன்று கதைச்சது. சில நேரங்களில் சில செம்மறிகள் எங்களை பார்க்க பாவமாக இருக்கிறது, சில அதுகளுடைய அறிவு அவ்வளவுதான், அந்த செம்மறியினுடைய அறிவு. அப்போ அதற்கு 4 வசனங்கள் சொல்லுவோம் மட்டும் நான் ஆசைப்படையில. செம்மறிக்கு இதே இந்த டாக்குமெண்ட் எல்லாத்தையும் யார் எனக்கு தந்தாரோ, யார் இதை கொண்டு இந்த பாருக்கு அடி என்று சொன்னாரோ அவரே செம்மறிக்கு வழக்க போட்டிருக்கார். ஆகவே இந்த செம்மறிகள் கூட்டத்துக்குள்ள அடிபாட்டுக்குள்ள நான் இதை விரும்பல. இந்த டாக்குமெண்ட்களை தந்து இவர் இந்த பார்க்காரருக்கு பொறுப்பா அடிக்க சொல்லி சொன்னதே எங்களுடைய தம்பி செம்மறி அவர்களுக்கு மன்னிக்க வேண்டும். தம்பி தங்கச்சி செம்மறியோ தம்பி செம்மறியோ தெரியாது, நான் திறந்து பார்க்கல. ஆனால் தம்பி செம்மறிக்கு வழக்கு போட்டவர் தான் இந்த டாக்குமெண்ட்டையும் எனக்கு தந்திருக்கார். இதோட என்னுடைய தமிழுரையை முடிச்சுக்கொண்டு.
மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். உங்களுக்காக பேசுறேன், உங்களுக்காக பேசுறேன், உங்களுக்காக பேசுறேன் அப்படின்னு இது வரைக்கும் பல பேர் கிளம்பியிருக்காங்க. தமிழர்கள் நல்லா சார்ந்து பேசுறேன் அப்படின்ட்டு இப்பயும் கிளம்பியிருக்காங்க. இதுக்கப்புறமா கிளம்புறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இதை தான் நான் ஆரம்பத்துல இருந்து சொல்லிட்டு இருக்கேன். வார்த்தைகளை மயங்கிடாதீங்க, ஓகேவா? ஏகேடி சார்ந்து பல பேர் நல்ல அபிமானம் கொண்டிருக்கீங்க. இலங்கையோட அதிபர் அனுரகுமார திசநாயக்க சார்ந்து அதுல கூட 1% டவுட் இருக்கணும்னு நான் சொன்னது காரணம் இருக்கு.
இப்போ அர்ஜுனா சார்ந்து பல பேர் நம்பிக்கையில் இருக்கீங்களா, நம்புங்க, நான் வேணான்னு சொல்லல, அது உங்களோட தனிப்பட்ட முடிவு. பட் எல்லாரையும் முழுசா நம்பாதீங்க. இந்த விஷயத்தை ஆணித்தரமாக சொல்லிக்கிறேன். இது வரைக்கும் நல்லது பண்றாங்களா சூப்பர், இதுக்கப்புறமும் நல்லது பண்றாங்களா கொண்டாடுவோம் அந்த டைம்ல. பட் அவங்க டிராவல் இருக்குல்ல அரசியல்ல, அதை பொறுத்திருந்து பார்ப்போம், அதுக்கப்புறம் கொண்டாடத்தை கையில் எடுப்போம். ஏன்னா இன்னொரு போர் அப்படின்ற விஷயத்துல நினைச்சு கூட பார்க்கக்கூடாது மக்களே. ஏற்கனவே அந்த வடுக்கள் இன்னும் நம்ம மனசுல ரொம்ப ஆழமா இருக்கு. திரும்ப இது போல அனர்த்தம்லாம் ஏற்பட்டுச்சுன்னா நாடு தாங்காது சுத்தமா. ஸோ நீங்களே உங்களை முன்னேற்றிக்கணும்ன்ற விஷயத்தை தான் இங்கே ஆணித்தரமாக சொல்லிக்கிறேன். நம்மளை காக்க, நம்மளை ரட்சிக்க வானத்திலிருந்து ஒரு குதிப்பாலாம் நினைக்காதீங்க. நம்ம தனிநபர்கள் ஒவ்வொருத்தரும் அலர்ட் ஆகுற வரைக்கும் நம்மளை ஏமாத்த பல பேரும் சுற்றி வந்துக்கிட்டு தான் இருப்பாங்க. உஷாரா இருங்க. அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. என் அன்பார்ந்த MaayaM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க.
வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.